ஹலோ நண்பர்களே, சற்றுமுன் வெளியான அரசு அறிவிப்புகள் பற்றி பார்க்கலாம். அதிகனமழை காரணமாக நான்கு மாவட்ட பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை டிசம்பர் பதினெட்டு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமாரி, தென்காசி மாவட்ட பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை. அடுத்த தகவல். தமிழகத்தில் புதிதாக பணியில் சேரும் ஆசிரியர்களுக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு பணியிட மாறுதல் கிடையாது என்று பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. புதிதாக இரண்டாயிரம் பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. இந்த நிலையில் காலி பணியிடங்களை முன்னுரிமை அடிப்படையில் நியமனம் செய்யவும் கிருஷ்ணகிரி, தர்மபுரி, திருவண்ணாமலை மற்றும் கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களில் பணியிடங்களை நிரப்ப முன்னுரிமை அளித்திட வேண்டும் எனவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. அடுத்த தகவல். திருப்பதி ஏழுமலையான் கோவில் தரிசன டிக்கெட்டில் தேவஸ்தான நிர்வாகம் அதிரடி மாற்றம் செய்துள்ளது. அதன்படி திருப்பதி விமான நிலையத்தில் இருந்து ஸ்ரீவாணி டிக்கெட் கவுண்டர் திருமலைக்கு மாற்றப்பட்டுள்ளது. அடுத்த தகவல். தேர்தல் கால வாக்குறுதியை நிறைவேற்ற வலியுறுத்தி திட்டமிட்டபடி வரும் டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி சென்னை கோட்டை முற்றுகை போராட்டம் நடைபெறும் என ஜாக்டோ ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர் குழு கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டசபை தேர்தலில் திமுக அறிவித்த உறுதிமொழியே முதல்வராக பொறுப்பேற்றதும் ஸ்டாலின் நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கை பொய்த்துவிட்டது. அகவிலைப்படி நிலுவைத் தொகை மூன்று முறை மறுக்கப்பட்டுள்ளது. தேர்தல் வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றவில்லை. அமைச்சர்களுடன் நடந்த பேச்சில் எங்கள் கோரிக்கைகள் முதல்வரின் கவனத்திற்கு எடுத்து செல்லப்பட்டு தீர்வு காணப்படும் என்று கூறியும் நிறைவேறவில்லை. பழைய ஓய்வூதிய திட்டத்தை ஐந்து மாநிலங்களில் அமல்படுத்தியும் தமிழகத்தில் தொடர்ந்து மவுனம் காக்கின்றனர். ஏற்கனவே பெற்று வந்த சரண்டர் விடுப்பு காலவரையறையின்றி முடக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு ஊழியர்களுக்கு இணையான ஊதியத்தில் உள்ள முரண்பாடுகள் களையப்படவில்லை. ஆதலால் திட்டமிட்டபடி போராட்டம் நடைபெறும். அதில் ஐந்து லட்சம் பேர் பங்கேற்பர். எனவே ஒருங்கிணைப்பாளர்களை முதல்வர் அழைத்து பேச வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார்.